கதை கூட இருக்கு. ஒரு சிஷ்யன் குரு கிட்ட போய் கேட்கிறார். அவர் அந்த குருவை மிக நேசித்த ஒரு சிஷ்யன். இந்த குருவின் மூலமாக வாழ்க்கையினுடைய உச்சத்தை நான் அடைவேன்னு நம்பி அந்த குரு கிட்ட போறார், அவருடைய மடத்துக்கு போறார். போய் ஒரு மாதத்துக்குள்ளாக அவருக்கு நாம தவறான இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றுது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த மடத்துல அவர் தியானத்தில் இருக்கும்போது அவருக்கு காதுகளில் வந்து விழக்கூடிய வார்த்தைகள் அப்படி அவரை எண்ண வைக்கிறது. ஒரு மேன்மையான இடத்தை நோக்கி ஞான நிலையை அடைய வேண்டும் என்று அந்த இடத்திற்கு வந்த ஒருத்தருக்கு, இளம் துறவிக்கு, ஒவ்வொரு நாளும் இந்த இடம் தப்பா இருக்கு, என்னுடைய அந்த ஞான நிலையை அடைவதற்கான இடம் இதுவாக இல்லை, குரு நல்லவர் தான், அவர் இன்னமும் நான் மதிக்கிறேன், ஆனா இது சரியான இடம் தெரியல அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறார். ஒரு நாளைக்கு போய் தைரியத்தோட குரு கிட்ட சொல்றாரு, எனக்கு இது சரியா இருக்குன்னு தோணலைங்க, உங்க மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் ரொம்ப பெரிய ரெஸ்பெக்ட் எல்லாம் இருக்கு, ஆனா நான் இந்த மடத்திலேருந்து வெளியேறணும்னு நினைக்கிறேன், என்னை அனுப்பி வைங்க அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு குருவுக்கு கேள்வி கேட்கிறார். என்ன பிரச்சனை, நீ போலாம்ப்பா, உன்னுடைய விருப்பம், உனக்கு விரும்பி நீங்க வந்த வெளியில போங்கிறது உன் விருப்பம் தான், நீ போகலாம், ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல குருவே, நீங்க இவ்வளவு ஞான நிலையோடு இருக்கிறீங்க, உலகத்தை பத்தின விழிப்புணர்வை கொடுக்குறீங்க, எனக்கு இவ்வளவு முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க, என்னை போன்றே இங்க இருக்கக்கூடிய சீடர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க, ஆனா நான் வெவ்வேறு விஷயங்களை கேட்கிறேன், நீங்க போன பிறகு உங்களுக்கு பின்னாடி உங்களை பத்தியே புரளி பேசுறாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நெகட்டிவா பேசுறாங்க, ரொம்ப வாழ்க்கையில நான் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயங்களா பேசுறாங்க, எனக்கு நம்பிக்கை இழப்பு வருது, உங்களை பத்தியே பேசும்போது நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிறேன் அப்படிங்கிறாரு. அவருக்கு குருவுக்கு புரிஞ்சிச்சு, சரி இதுதான் விஷயம் பிரச்சனை அப்படின்ட்டு, நீ வெளியில போலாம்ப்பா, உன்னுடைய விருப்பப்படி நீ எந்த இடத்துக்கு போகணுமோ போகலாம், அதுக்கு முன்னாடி ஒரு சோதனை கொடுக்குற, அதை மட்டும் செஞ்சுட்டு போ அப்படின்றாரு. ஒரு கரண்டியில தண்ணீரை தேக்கிக்கிட்டு நீ இந்த வளாகத்தை சுத்தி வந்துரு அப்படிங்கிறாரு. ரொம்ப எளிமையான ஒரு போட்டியா இருக்கு, இதுல என்ன இருக்குது, ஒரு கரண்டியில தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இந்த வளாகத்தை சுத்தி வந்துடணும், வந்துடலாம், நம்ம எப்படியும் நம்ம விருப்பம் நிறைவேறிடும், இவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சா போதும், இவ்வளவு நெகட்டிவ் வைப் இருக்கு இவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு இளைய குரு ஞானிக்கும் ஒரு எண்ணம் வருது. அவரும் உடனே போய் சுத்தி வராரு. ஒரே ஒரு டிராப் துளி கூட கீழே சிந்தாம, தண்ணீர் சிந்தாமல் சுத்தி வந்து விடுகிறார். குருட்ட வந்து சொல்றாரு, உங்களுடைய சவாலை, உங்களுடைய என்ன நீங்க எனக்கு போட்டி வச்சீங்களோ அதை நான் நிறைவேற்றிட்டேன், இப்ப நான் வெளியேறலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போதும் நீ வெளியேறலாம், உனக்கான வாய்ப்பு இருக்கு, உன்னுடைய விருப்பம் தான், ஆனா எனக்கு நான் சில கேள்விகள் இருக்கு, அதை மட்டும் பதில் சொல்லுன்றாரு. அப்ப கேட்கிறாரு, இந்த தண்ணீரை ஏற்றி சுற்றிட்டு வந்தியே, அப்ப உன் கவனமெல்லாம் எங்க இருந்துச்சு? அது கீழே சிந்தாம இருக்கணும் தான் இருந்துச்சுன்னு. இங்க இருக்கக்கூடிய மற்ற துறவிகள் பேசினதெல்லாம் அவன் காதுல விழுந்துச்சா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல சாமி, நான் அதை பார்க்கல குருவே, ஏன்னா தண்ணி விழுந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருந்தா வேற எதுவும் எனக்கு காதுல விழுந்த மாதிரி தெரியல. இந்த கோயில் மணி ஓசை அடிச்சதே அது கேட்டுச்சா? இல்லையே குரு, நான் அதை கவனிக்கல. இப்படி பல்வேறு ஒலிகளை, பறவைகளுடைய சத்தம்லாம் கேட்டிருக்குமே உனக்கு வழக்கமா, அது கேட்டுச்சா? இல்ல குரு, எனக்கு கேட்கல.
ஏன் கேட்கல அப்படின்னா, உன்னுடைய சிந்தனை முழுக்க இந்த தண்ணீர் சிந்திவிடக்கூடாது என்பதனால முழுமையா அதுக்குள்ள இருந்த. அப்போ உன்னால ஃபோக்கஸ் பண்ணும்போது வேறு கவனங்கள்ல இருந்து நீ வந்து விலகி நிற்கிற. இது இருந்துட்டா நீ வேற எங்க போனாலும் இருக்க வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். இன்னொன்னு அவர் சொன்னது, இன்னொன்று, நீ எந்த ஊருக்கு போனாலும் இதே போன்றவர்கள் தான் இருக்க போறாங்க. முதுகுக்கு பின்னால் பேசக்கூடியவர்களும் உனக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியவன் தான் இருக்க போறான். நாம தான் முடிவு பண்ணணும் நமக்கு எது வேண்டும் என்பதும் எது வேண்டாம் என்பதையும் நாம தான் ஏத்திக்கணும். நம்முடைய மனசுக்கும் நம்முடைய காதுகளுக்கும் இது வேண்டும் என்பதையும் இது வேண்டாம் என்பதையும் தீர்மானிக்கக்கூடியவராக நாம தானே இருக்கணுங்கிறாரு. அதுதானே.